ஏ சார்பா என் வக்கீல் வண்டமுருகன் வாதாடுவார் ஐயா வண்டுமுருகன் தேங்க் யூ இவரானார் தேங்க் யூ ஐயோ ப்ரூசீத் இவரானா இந்த குற்றவாளி குண்டலியை நின்று கொண்டிருக்கிறாரையே இவர் யார் தெரியுமா பிரபல சீட்டிங் சாம்பியன் குரங்கு குப்பன் இவர் இங்கு நின்று கொண்டிருக்கும் எனது கட்சிக்காரர் முல்லமன்றி முனியாண்டியிடம் தனது தங்கை திருமணத்திற்காக ஒரு லட்சம் ரூபாய் கடனாக வாங்கியிருக்கிறார்

I am speaking, no class speaking. Sit down, please. இது ஒண்ண கத்து வச்சிட்டு ஓயாம சொல்ற. மிஸ்டர் வண்டு, கோர்ட்ல இப்படி அடிக்கடி கத்தப்படாது. கடுப்பேத்துறார் மை லார்ட். எப்படி இவர் குரங்கு புத்தியை காட்டி இருக்கிறார் என்றால், என் போன்று மிக அழகாக கர்லிங் ஹேர் வைத்திருந்த இவர் தலையை இரு கையால் இழுத்து பிடித்து பசுமாடு புள்ளை திம்பது போல் கருக்கு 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 என கடித்து துப்பி இருக்கிறார் இவரான. டவுன் ப்ளீஸ். இப்படி ஒரு கன்றாவியான மண்டையை எங்காவது பார்த்தது உண்டா இவரான? அம்மிக்கல்லி குத்த தெரியாதவன் குத்தியது போல இருக்கிறது இந்த கட்சிக்காரன் கபாலம் ஆகையா இந்த குரங்கு குணம் உள்ள குற்றவாளிக்கு ஈபிகோ முன்னூற்றி சாரி இவரான தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அதை தாங்களே தேர்ந்தெடுத்து இந்த குற்றவாளிக்கு தக்க தண்டனை வழங்குமாறு தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன் பார்த்தீங்களா என்ன ரொம்ப ஜாம் ஆகுது இந்த தெரியுது நீ மூடு சத்த நேரம் மரம் இருப்போம் தேங்க்யூ